நீங்கள் உங்கள் நற்செயல்களை மனிதர் முன்பாக அவர்கள் காண வேண்டுமென்று செய்யாதபடி கவனமாயிருங்கள். நீங்கள் அப்படிச் செய்தால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவிடமிருந்து உங்களுக்கு வெகுமதி கிடைக்காது. ஆகவே நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கும்போது தம்பட்டம் அடித்து அறிவிக்க வேண்டாம். மனிதர்களால் மதிப்பை பெறும்படி வேஷக்காரர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல் செய்ய வேண்டாம். நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறேன், அவர்கள் தங்கள் வெகுமதியை முழுமையாய் பெற்றுவிட்டார்கள். ஆனால் நீங்கள் ஏழைகளுக்குக் கொடுக்கும்போது உங்கள் வலதுகை செய்வதை உங்கள் இடதுகை அறியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் கொடுப்பது இரகசியமாய் இருக்கும். நீங்கள் இரகசியமாய் செய்வதைக் காண்கிற உங்கள் பிதா உங்களுக்கு வெகுமதி அளிப்பார்.